அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 12 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 11 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து நான் வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வெற்றி நிச்சயம் சார்பாக ஒரு தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான வீடியோ லிங்க்கும் கொடுக்குறேன். உங்களுக்கு அந்த ஷெடியூல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து போகும். ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போயிடலாம். முதல் கேள்வி, குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் யார்? கவியரசு பட்டம் குன்றக்குடி அடிகளார் யாருக்கு கொடுத்தாங்க? முடியரசன். குறுகினன் சரியாக பிரித்து எழுதுக. குறுகினன் இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கேட்டால், குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன் அப்படின்னு தான் பிரிக்கணும். ஒப்புரவு எதிர்ச்சொல் தருக. ஒப்புரவு, ஒப்புரவுனா என்ன? கொடுக்கிறது. சரியா? இங்கே எதிர்ச்சொல் வந்து கொடுத்துருக்காங்க, அப்போ கொடுக்காம இருக்கணும். இங்கே உதவாமை அப்படிங்கிறது சரியான விடையாக வந்து வரும். உவம உருபு பயின்று வராத தொடரை தேர்வு செய்க. உவம உருபு பயின்று வராத தொடர் கேட்குறாங்க. சரியா? பாருங்க, முழவு உரல் தடக்கை, தாய்போல் பேசும் மகள், வேய்புரை தோல், இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உவம உருபு பயின்று வந்துள்ளது. இதில் எது உவம உருபு பயின்று வரல அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி மான் மருளும் அப்படிங்கிறது தான். தவறான வினை மரபை தேர்க. தவறான வினை மரபு, தண்ணீர் குடித்தான், இது சரிதான். உமி கருக்கினான், சரி. முறுக்கு தின்றான், சரி. பால் குடித்தான் அப்படின்னு வந்திருக்கு. ஆக்சுவலாக பால் பருகினான் அப்படின்னு சொல்லி தான் வரணும். சரியா? ஸோ இங்கே வந்து ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தவறான வினை மரபு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு சில பேர் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. என்ன அப்படின்னா, சார் கொஞ்சம் கஷ்டமாக வந்து கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே நம்ம கொடுக்குற இந்த தமிழ் மாதிரி தேர்வு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பா, TNPSC previous question. இது நான் ஒன்றும் வந்து எடுக்கல, TNPSC previous question நம்ம அப்படியே உங்களுக்கு வந்து கொடுக்குறோம், மாதிரி தேர்வாக வந்து கொடுக்குறோம். ஸோ TNPSC இப்படி தான் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து கஷ்டமாக படித்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 கேள்வி உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சரியா? ஓகே, நம்ம வந்து போயிடலாம். சந்திப்பிழையற்ற தொடரை தேர்க. சந்திப்பிழை இந்த இதில் எது கரெக்டாக வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது, அதாவது உணவு, உடை அடிப்படை தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் புத்தகச்சாலைக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. ரிட்ஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன? ரிட்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. நம்ம வந்து பாலிட்டியில் கூட படிச்சிருப்போம். சட்ட ஆவணங்கள் தான் ரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தன் என்றால் என்ன? தன் தன்மை, அதாவது குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி அர்த்தம். 3 சொல்லி இன் வந்தால் குளிர்ச்சி. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து இக்குறப்பாவில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல நம்ம இந்த குறளுக்குரிய அழகான பொருள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாமா? கொக்கொக்க கூம்பும் பருவத்து அப்படின்னா கொக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரியா? கொக்கு என்ன பண்ணும், அதோட காலம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். பருவத்து அப்படின்னா அதோட காலம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக மீன் வர்றப்ப கரெக்டாக அடிச்சிடும் ஷார்ப்பாக. சரியா? ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அதுபோல் அப்படின்னு சொல்லிட்டு வரும் இங்கே. அது போக இங்கே வெளிப்படையாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த கேள்வி என்னன்னு சொல்லிடுறேன். இக்குறப்பால் பயின்று வரும் அணி என்னன்னு கேட்குறாங்க. சரியா? இந்த திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா மற்று அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படையாக வந்து வருது. கேட்கலாம், சார் போல அது போல அது வந்தால் தானே ஓமை அணி, நீங்கள் என்ன மற்றுன்னு சொல்கிறீங்க? அற்று மற்று அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா ஓமை அணியாக வச்சுக்கலாம். சரியா? ஆன்சர் என்ன அப்படின்னா இங்கே ஓமை அணி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த திருக்குறளுக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் லிங்க் ஆகும்ப்பா. ஏன் அப்படின்னா TNPSC காலம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். சரியா? கரெக்டாக ஜூன் 9 டைம் வந்து வரப்போகுது. கரெக்டாக அந்த இடத்துல நீங்கள் அடிக்க போகிறீங்க, அடுத்த வருஷம் வேலை வாங்க போகிறீங்க, அவ்வளோதான். மைண்டில் வந்து நினச்சிக்கோங்க, நம்ம வந்து குரூப் 4 வேலை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? பாசிட்டிவாக இருங்கப்பா. ஓகே, அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் என்பது என்ன வகை? கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் இது வந்து எதிர்மறை தொடர். முதலிலார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை இக்குறப்பாவில் பயின்று வந்துள்ள அணி என்ன? அணி கேட்டிருக்காங்க. அணியை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னா முதலில்லாதற்கு ஊதியம் இல்லையாம், அதாவது முதல் போடாமல் என்ன ஆகாது அப்படின்னா ஊதியம் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. முதல் இல்லை அப்படின்னா அவனுக்கு ஊதியம் இல்லை. மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை, அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் துணை இல்லாதவர் நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலைபேறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதுபோல் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைந்து வந்து வந்திருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி தான் வந்து வரும். அகரவரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. இதில் என்ன வரிசை கொடுத்துருக்காங்க? சாணா வரிசை கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அப்போ இதுதான் சார்பு, சிறுகதை, சூடாமணி, செவ்வாழை, சோளம். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. இதில் வந்து எது அப்படின்னா அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை அப்படிங்கிறதான் இங்கே கரெக்டாக வந்து வரும். அடுத்து கோடிட்ட எழுத்துக்கள் குறிக்கும் தொடை வகை யாது? கோடிட்ட எழுத்துக்கள் குறிக்கிற தொடை வகை யாது அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா?
பாருங்கள், அளவில் சனம் உளமனைய குளம் நிறைந்த வளமருவும். இதில் என்ன கோடிட்ட இடத்த கொடுத்துருக்காங்க? இந்த லாவுக்கு நேராக வந்து பார்த்திங்க அப்படின்னா கோடிட்டு காமிச்சிருக்காங்க. சரியா? லா எத்தனை எழுத்தாக இருக்குது? ரெண்டாவது எழுத்தாக வந்து இருக்குப்பா. சரியா? ரெண்டாவது எழுத்தாக இருந்தால் என்ன தொடை? அது வந்து எதுகை தொடை. முதல் எழுத்துன்னா மோனை தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதுகை தொடை அப்படிங்கிறது இங்கே நார்மலாக அடியை வச்சு கேட்டிருக்காங்க. இப்போ இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரை வச்சு கேட்குறாங்க அப்படின்னா இதோட வகை சீர் வகை வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன எதுகை, இணை எதுகையா, இல்லை அப்படின்னா பொழிப்பு எதுகையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், போன மாதிரி தேர்விலே சொன்னேன். இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக மைண்டில் வந்து ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இதில் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஓர் அடியில் உள்ள 4 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன? 4 சீர்லையுமே வருது. மொத்தம் 4 சீர் இருக்கா? ஒன்றாவது எழுத்துல ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, இந்த 4 வார்த்தையிலையுமே வந்து பார்த்தேன் அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று போல் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் முற்று மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நான் மோனை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மோனை எதுகை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம அதுக்கு வீடியோவும் போட்டுட்டோம். இதுக்கு முன்னால் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னால் ப்ரீவியஸ் மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். திரைகடலோடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் யார்? அவை பாட்டி. சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே என்று கூறியவர் யார்? யார் சொன்னா அப்படின்னா இதுவும் அவை பாட்டி தான். அடுத்து பொறுத்துக. தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் யார் எழுதுனா? வீரமாமுனிவர் எழுதினார். ஸோ நாலாவது. அடுத்து மனுமுறை கண்ட வாசகம். மனுமுறை கண்ட வாசகம் பொறுத்த வரைக்கும் வள்ளலார் இருப்பார், அதாவது ராமலிங்க அடிகள் எழுதினார், மூணாவது. அடுத்து நளவெண்பா. நளவெண்பா வந்து புகழேந்தி எழுதினார், ஒன்றாவது. திருக்கோவையார் மாணிக்கவாசகர் எழுதினார். ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. நாருவ எனும் சொல் தரும் பொருள் என்ன? நாருவ அப்படின்னா இங்கே என்ன ஆன்சர் அப்படின்னா முளைப்ப அப்படிங்கிறது தான் ஆன்சர். புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று புகழப்படும் சங்ககால புலவர் யார்? யாரு அப்படின்னா கபிலர். நல்லிகை கடாமுனை நன்னன் வெற்பில் வெல்புக அனைத்தும் மேம்படத்தக்கோன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? என்ன நூல் அப்படின்னா மலைபடுகடாம். சரியா? மலைபடுகடாம் நூலோட ஆசிரியர் யார்? பெருங்கொன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைபடுகடாமோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா நன்னன். நன்னன் அப்படிங்கிற ஒரு நபர். சீத்தலை சாத்தனாருக்கு தொடர்பில்லாத தொடரை கண்டறிக. சீத்தலை சாத்தனாரை பற்றி பார்க்கலாமா? கூலவாணிகம் செய்தவர். ஆமாம், அவரோட பேரை வந்து கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான் சொல்லுவாங்க. மதுரையில் வாழ்ந்தவர். சரி. முதற் சங்க புலவர்களில் ஒருவர். சங்க புலவருக்கும் இவருக்கும் சம்மந்தம் வந்து கிடையாது. சரியா? அது முதற் சங்கம் கொடுத்துருக்காங்க. முதற் சங்கம்னா கிமு 3லேருந்து அந்த காலகட்டத்தில் வந்து வந்திருக்கும். சரியா? அந்த சங்க காலம்னாலே கிமு 3லேருந்து கிபி 3 வரைக்கும் வந்து வரும். ஆனால் நம்மளுக்கு வந்து இவர் இருந்த காலம் பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் வரமாட்டார். ஸோ முதற் சங்க புலவரில் ஒருவர் அப்படிங்கிறது இங்கே தவறு. இளங்கோவடிகளின் உற்ற நண்பன் சரி. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரி.
நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? நாடகமேத்தும் நாடக கணிகை, நாடகம் போடுறது யார்? மாதவி. சைவ திருமுறைகள் 12 நூல் திருநாவுக்கரசர் பாடியது என்ன? சைவ திருமுறை மொத்தம் 12 இருக்குப்பா. அதில் திருநாவுக்கரசர் என்ன பாடினாருன்னு கேட்குறாங்க. திருநாவுக்கரசர் பற்றி அடிக்கடி கேட்குறாங்க. 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை இதை பாடினது திருநாவுக்கரசர். மொத்தம் 12 திருமுறை இருக்கா? அதில் 4 பேர் பாடினவங்கள நல்லா தெரிஞ்சுக்கணும்பா. சரியா? 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இந்த 3 திருமுறைகளை, முதல் 3 திருமுறைகளை பாடினவர் திரு ஞான சம்பந்தர். 4, 5, 6 பாடினவர் திருநாவுக்கரசர். 7வது திருமுறையை பாடினவர் சுந்தரர். 8வது திருமுறையை பாடினவர் மாணிக்க வாசகர். சரியா? அடுத்து முக்கியமான ஒன்று, 10ஆம் திருமுறையை பாடியவர் திருமூலர். சரியா? இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிதிதரு கவிகையும் நிலைமகள் உரிமையும் இவை இவை உடையே நந்தி. இத்தொடரில் நந்தி என்ற சொல் குறிக்கும் சான்றோர் யார்? நந்தி யாரை குறிக்குது? நந்தி வர்மனை குறிக்கும். அடுத்து பொறுத்துக. அடவி, அடவினா என்ன? அடவினா என்னன்னு பார்க்கலாமா? அடவி அப்படிங்கிறது காடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். வனப்பு, வனப்புன்னா அழகு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பிடி, பிடி அப்படின்னா பெண் யானை. வீறு, வீறு அப்படின்னா வீராப்பு, அதாவது வலிமை. 3, 4, 1, 2 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. அடுத்து தவறான தொடரை சுட்டுக. ஒரு 4 தொடர் வந்து கொடுத்துருக்காங்க. 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக 19ஆம் நூற்றாண்டில் தான் மனோன்மணியம் தோன்றுச்சு. ஆனால் முற்பகுதியில் கிடையாதுப்பா. ஏன்னா லாஸ்ட்டில் தான் மனோன்மணியம் வந்திருக்கும். 1891 காலத்தில் தான் மனோன்மணியம் வந்துச்சு. அப்போ 19ஆம் நூற்றாண்டுல பிற்பகுதியில் தான் வந்து வரும். ஸோ முதல் கூற்றே வந்து பார்த்திங்கன்னா தவறான கூற்று. இதுதான் விடையாக வந்திருக்கும். காப்பி இலக்கணம் முழுவதும் நிரம்பியது மனோன்மணியம், சரி. மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழ்வது மனோன்மணியம், சரி. இயற்கையில் ஈடுபாடு கொண்டு அதனில் இன்பம் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதை கூறுவது மனோன்மணியம், சரி. சரியா? முதல் கூற்று மட்டும் தவறு. அடுத்து பொறுத்துக. பிரசம், பிரசம் அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷம். பிரசம், பிரசம் அப்படின்னா தேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். வரன், வரன் அப்படின்னா வறுமை. மதுகை, மதுகை அப்படின்னா பெருமிதம். கொழுஞ்சோறு, கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். 2, 1, 4, 3 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிக்கப்படுவது என்ன? என்ன அப்படின்னா ஆலமரம். சரியா? சித்தர் பாடல்கள் என்றதும் முதலில் நம் நினைவுக்கு வருவது என்ன? நமக்கு நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னு கேட்டால் சமூக உணர்வு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்தி உணர்வுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து போடுவீங்க டக்குன்னு பார்க்குறப்ப, பக்தி உணர்வு தான், சித்தர்னா என்ன, சாமியார் தானே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா சமூக உணர்வு சித்தர்கள் பொறுத்த வரைக்கும். அடுத்து நூல், நூலாசிரியர்.
அழகின் சிரிப்பு, இதெல்லாம் வந்து குட்டி குழந்தை கூட சொல்லிடும். அழகின் சிரிப்பு யார்? பாரதிதாசன். தெய்வ திருமலர், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து, பாவிய கொத்து பொறுத்த வரைக்கும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பாரதியார். சரியா? ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. பாரதியார் இயற்றிய ஞானரதம் எனும் நூல் டேஷ் வகையை சார்ந்தது. ஞானரதம் என்ன வகையான நூல்? இது வந்து உரைநடை நூல். கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க. உவமைக் கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் தி ராசகோபாலன். இந்த கூற்று சரியா? ராசகோபாலன் தானா? ஆமாம், ராசகோபாலன் தான். பாரதிதாசன் மேலே கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பார். அதாவது சுரதா அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக. இவர் பழையனூரில் பிறந்தவர். கரெக்டு. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார். துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் இவரோட நூல் தான். ஆனால் இது வந்து சிறுகதை நூல் வந்து கிடையாது, இது வந்து பாடல் தொகுப்பு. அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தவறுங்க. தேன்மலை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது சரி. அப்போ 1 2 4வது கூற்றுகள் சரி, ஆப்ஷன் சி சரி. இமயம் எங்கள் காலடியில் எனும் கவிதை தொகுப்பு நூல் யாருடையது? இமயம் எங்கள் காலடியில் ஆலந்தூர் கோ மோகனரங்கன். உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் யார்? யார் அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. பெருவெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினார்? அண்ணா யாருக்கு கடிதம் எழுதியிருப்பார் அப்படின்னா தம்பிக்கு எழுதியிருப்பார். சரியா? தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களை போற்று, இது யாருடைய கூற்று? சரியா? இது யாருடைய கூற்று அப்படின்னு பார்க்கலாமா? யாரோட கூற்று அப்படின்னா மு வா. பல்லவர் கால சிற்பிகள் எவ்வகை உருவங்களை செதுக்குவதில் கை தேர்ந்திருந்தனர்? எவ்வகை உருவம்? எவ்வகை உருவம்னா யானை உருவங்களை செதுக்குவதில் கை தேர்ந்திருந்தனர். திராவிட எனும் சொல் தமிழில் உருவான விதத்தை குறிப்பிடுக. எப்படி தொடங்கியிருக்கோம் அப்படின்னா தமிழ் திரமிழ திராவிட திராவிட அப்படின்னு சொல்லி தொடங்கியிருக்கோம். அடுத்து பொறுத்துக. இதுக்கு ஆப்ஷனே பார்க்கணும், டேரக்ட் அடிப்போம். சரியா? சிறுபஞ்ச மூலம், ஏன்னா இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். சிறுபஞ்ச மூலம் இது வந்து அற இலக்கியம். குடும்ப விளக்கு, குடும்ப விளக்கு பொறுத்த வரைக்கும் தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரி. இங்கே ஆப்ஷன் ஏ சரி. என்றுமுள தென்தமிழ் என்று குறிப்பிட்டவர் யார்? என்றுமுள தென்தமிழ் குறிப்பிடப்பட்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம், கம்பர். முதன் முதலாக சதுரகராதி எனும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? சதுரகராதி வீரமாமுனிவர். ஜியு போப் 1820ஆம் ஆண்டு டேஷ் நாளில் பிறந்தார். ஏப்ரல் 24. பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர் யார்? யார் சொன்னா? பெரியார் சொன்னார். பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் டேஷ் எனவும் சிற்றூர்கள் டேஷ் எனவும் பெயர் பெறும். பேரூர்களை பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிற்றூர்களை பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? ரிப்பீட்டட் கொஸ்டின். புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்து பொறுத்துக. அறிவு அற்றங்காக்கும் கருவி இந்த பாடல் வரிகள் எங்கே இருக்குது? இது வந்து திருக்குறளில் இருக்குது. அந்தக்கேணியும் எந்திர கிணறும் இது வந்து பெருங்கதையில் இருக்குது. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த 10-10. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. சந்திப்பிழையற்ற தொடரை எழுதுக. ஆக்சுவலாக சந்திப்பிழையற்ற தொடருக்கெலாம் நம்ம வந்து நடத்தணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து எங்கெங்கே புள்ளி வரும் எங்கெங்கே புள்ளி வராது அப்படின்னு சொல்லி தெரியும்ல. இங்கே வந்து ஆப்ஷன் பி தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும் அப்படிங்கிறது. பின்வரும் தொடர்களில் சரியான விடையினை எடுத்தெழுதுக. என் மாமா வந்தது, என் மாமா வந்தது. என் மாமா அப்படிங்கிறது உயர்திணை. மாமா அப்படிங்கிறது யார்? உயர்திணை. நம்ம வந்தது அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிணையை சொல்லுவாங்க. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திணை வேறுபாடு வந்து இருக்குது. சரியா? அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திணை வலு அப்படிங்கிறது. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் யார்? தேவதாசி ஒழிப்புச் சட்டம் யார் துணை நின்றாங்க? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். குழந்தை திருமண தடை சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர்கள் ஒருவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. தொடி இச்சொல்லின் பொருள் என்ன? தொடி அப்படின்னா வளையல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். முல்லை நிலத்தில் நடைபெறும் தொழில் என்ன? முல்லை நிலத்தில் ஏறு தழுவல் வந்து நடக்கும். சரியா? நெல்லறிதல் அப்படிங்கிறது மருத நிலத்துக்கு வந்து வரும். மீன் பிடித்தல் அப்படிங்கிறது நெய்தலுக்கு வந்து வரும். சரியா? அதே மாதிரி தேனெடுத்தல் அப்படிங்கிறது குறிஞ்சி நிலத்துக்கு வந்து வரும். ஓகே. ஆசிரியப்பாவின் வகைகளில் இல்லாத ஒன்று என்ன? இதில் எது இல்லை அப்படின்னா நிறையிசை ஆசிரியப்பா அப்படின்னு ஒன்று கிடையாது. நேரிசை ஆசிரியப்பா இருக்குது, நிலைமண்டல ஆசிரியப்பா இருக்குது, அடிமறி மண்டல ஆசிரியப்பா இருக்குது. ஆனால் நிறையிசை ஆசிரியப்பா கிடையாது. So option B. பிழையற்ற தொடரை எழுதுக. அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? அவன் கவிஞன் அல்லன். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. இதில் எது சரியான விடை அப்படின்னா தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தனி செம்மொழி யாய் உயர்ந்து நிற்கச் செய்துள்ளது அப்படிங்கிறது. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழி. தா அப்படின்னா என்ன? தா அப்படின்னா தாவுதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கா கா அப்படின்னா காடு அல்லது சோலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். வே வேதான் வேதம், வேதம்னா என்னது? மறை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏ ஏகலைவன் அதாவது அம்பு. 3 1 4 2 அப்படிங்கிறது சரியான விடை.
தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கா யாரை பாராட்டியுள்ளார்? முத்துராமலிங்க தேவர். பொறுத்துக. சுற்றல். சுற்றல் அப்படிங்கிறது இங்கே வந்து என்ன வரும்? கல். சரியா? ரெண்டாவது பெற்ற. பெற்ற அப்படின்னா பெரு. சாரி, சுற்றல் இல்லைப்பா, கற்றல். ஓகேவா? இங்கே வந்து சின்ன டைப்பிங் மிஸ்டேக். ஒன்றும் இல்லை, இந்த சைடு வந்து வார்த்தை கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ சுற்றல் இல்லை, கற்றல். கற்றலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கல் அப்படிங்கிறது, அது ரெண்டாவது. பெற்ற. பெற்ற அப்படின்னா பெரு. அடக்கி. அடக்கி அப்படின்னா அடக்கு அப்படிங்கிறது. கேட்டவன் அப்படின்னா கேள். ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து கோ எனும் வேர்ச்சொல்லின் உருவான சரியான தொடர் என்ன? கோ எனும் வேர்ச்சொல்லில் உருவான சரியான தொடர் என்ன? சரியான தொடர் அப்படின்னா கோத்தல், கோவை, கோப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு தான். சரியா? ஓகே. அடுத்து ஆதிரையான் எவ்வகை பெயர் பகுபதம்? ஆதிரையான், ஆதிரை இது பார்த்தோன்னு சொல்லிடலாம், காலப்பெயர் பகுபதம். தளிய என்பது டேஷ் அளபடை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஈ வந்தால் ஈ சொல்லு, பள்ளக்காட்டு. ஸோ சொல்லிசை அளபடை. மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை. விடைக்கேற்ற வினா என்ன? என்ன அப்படின்னா யாருடைய பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. யாழினி திருக்குறள் கற்றால் எவ்வகை தொடர்? யாழினி திருக்குறள் கற்றால் அப்படிங்கிறது இங்கே தன்வினை தொடர். சரியா? அடுத்து பொறுத்துக. தடக்கரி. தடக்கரி அப்படின்னா இங்கே எதை குறிக்கும் அப்படின்னா பெரிய யானையை குறிக்கும். உளுவை. உளுவை அப்படின்னா புலி. மடங்கள். மடங்கள் அப்படின்னா சிங்கம். கேளல் அப்படின்னா பன்றி. ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் டேஷ் பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னா இகழ்வெல்லும் பொழுது, அதாவது இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னு சொல்லி முடியும் அந்த பாடல். திருக்குறளில் உடைமை எனும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் என்ன? அன்புடைமை எழுதியிருக்காரு, ஆள்வினையுடைமை எழுதியிருக்காரு, ஒழுக்கமுடைமை எழுதியிருக்காரு, ஒடுக்கமுடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதலை. அப்போ ஆப்ஷன் சி தான் அங்கே சரியான விடை. தாளாற்றி தந்த பொருளல்ல தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதில் வேளாண்மை எனும் சொல் தரும் பொருள் என்ன? வேளாண்மை அப்படின்னா இங்கே எதை குறிக்குது அப்படின்னு கேட்டால் உதவி செய்யல குறிக்குது.
அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியது? எப்படி? இது வந்து ராமன் வந்து பார்த்திங்க அப்படின்னா குகன் வந்து ரொம்ப வருத்தப்படுவார் ராமன் போகிறத பார்த்து. ஐயோ ராமன் போய் கஷ்டப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவார். அப்போ தான் வந்து சொல்லுவார் குகனை வந்து சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இனிமேல் நம்ம வந்து 5 பேர் வந்து ஒன்றாவோம் அப்படிங்கிற மாதிரி, நீ எனக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி சகோதரராக வந்து ஏற்றுக்குவார். சரியா? அப்போ ராமன் குகன்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்னது தான் இந்த கூற்று அப்படிங்கிறது. துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் நூல் என்ன? கம்பராமாயணம். இதுவும் ஒரு துன்பு உளது எனினும் அன்றோ இன்ப உளது அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? கம்பராமாயணத்தில் தான் வர்றது. இதுவும் குகனை பார்த்து ராமன் படிக்கிற மாதிரி தான் வந்து வரும். சரியா? கருங்கோர் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? குறுந்தொகை. புறநானூற்றில் உள்ள துறைகள் எத்தனை? புறநானூற்றில் உள்ள துறைகள் 65. ஆரணியும் சடைமுடியார் அடியார்க்கு நீர் வைத்த இத்தொடரில் ஆரணியும் என சுட்டப்பட்டவர் யார்? சுட்டப்பட்ட கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்றா சிவன். பெரிய புராணம் எனும் நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். முத்தொள்ளாயிரம் பாடலின் ஆசிரியர் யார்? பெயர் தெரியாது. வையகமெல்லாம் தென்றெழுதுமே மொய்யிலைவேல் மாறன்களிறு இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழின் எத்தனாவது பருவம்? இது எத்தனாவது பருவம் அப்படின்னா இரண்டாவது பருவம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம், அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி இந்த பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். சரியா? நியூ புக்கில் கூட இந்த வரிகள் வந்து இருக்குது, திருவாசகம். குலசேகர ஆழ்வார் பாடல் டேஷ் தொகுப்பில் உள்ளது. குலசேகர ஆழ்வார் பாடல் எந்த தொகுப்பில் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. முதலாயிரத்தில் இருக்குது. கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க. எது அப்படின்னா திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். உரைநடையின் சிக்கனந்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனந்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யார்? உவமைக்கவிஞர் சுரதா. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் என்ற விருதை பெற்றவர் யார்? செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் யார்? சிற்பி. சாலை இளந்திரையனின் தமிழக அரசின் சிறந்த நூலுக்கான பரிசு பெற்ற நூல் என்ன? என்ன அப்படின்னா புரட்சி முழக்கம்.
நரம்பின் மறை என்று தொல்காப்பியரால் குறிப்பிடப்படுவது என்ன? இசை இலக்கண நூல். பரிதிமாற் கலைஞர் இயற்றிய நாடகவியல் எனும் நூல் எந்த நடையில் எழுதப்பட்டுள்ளது? நாடகவியல்னா வேமா என்ன நூல் அப்படின்னா டக்குன்னு நாடக வடிவம் அப்படின்னு, ஆனால் அது வந்து செய்யுள் வடிவத்தில் இயற்றப்பட்டது. அடுத்து சிறுகதைகளோட தொடர்புபடுத்துக. விழிப்பு. விழிப்பு அப்படிங்கிற சிறுகதையை எழுதுனது யார்? யார் அப்படின்னா சிவசங்கரி. கரையும் உருவங்கள் வண்ண நிலவன். ஒரு பிரமுகர். ஒரு பிரமுகர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். மறுமணம் விந்தன். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் யார்? Walt Disney. உரைநடை காலம் என்பது எந்த நூற்றாண்டு? உரைநடை காலம் அப்படிங்கிறது 20ஆம் நூற்றாண்டு. ஆசிரியருடன் நூலை பொறுத்துக. சுவாமி விபுலானந்தர். சுவாமி விபுலானந்தர் என்ன எழுதியிருக்கிறாரு? அப்படின்னா மதங்க சூளாமணி எழுதியிருக்கிறாரு. மறைமலை அடிகள் சாகுந்தலம் எழுதியிருக்கிறாரு. பம்மல் சம்பந்தனார் நாடகத்தமிழ் எழுதியிருக்கிறாரு. காசி விஸ்வநாதன் டம்பாச்சாரி விலாசம் எழுதியிருப்பார். ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. நோய்க்கு மருந்து டேஷ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பார் பழைய புக்கண்டண்டு. 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார். யாருன்னு கேட்குறாங்க. தேவநேய பாவாணர். வேறுபட்ட இணை எது? இதில் எது வேறுபட்ட இணை அப்படின்னு கேட்குறாங்க. எது வேறுபட்ட இணை அப்படின்னா Musiri Periyar correct, Korkai Thamirabarani correct, Kaveri Poompattinam Kaveri correct, Venice Marco Polo அப்படிங்கிறது தவறு. சரியா? ஆப்ஷன் பி அப்படிங்கிறதா இங்கே வந்து வேறுபட்ட இணை. அதாவது தவறுன்னு இல்லை, வேறுபட்ட இணை. ஓகேவா? என்ன அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த துறைமுக இதாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. வெனிசு மார்கோபோலோவுக்கு சம்மந்தமே வந்து கிடையாது. அதனால் ஞானப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை என்ன? ஞானப்பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு தூதுவளையை சொல்லியிருப்பார். இளைஞர்களே தமிழுலகில் இழிந்த நிலையை ஓருங்கள் என அறைகூவல் விடுத்தவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். ஜீவகாருண்ய ஒழுக்கம் எனும் நூலை இயற்றியவர் யார்? ராமலிங்கர், அதாவது வள்ளலார். அம்பேத்கர் சித்தார்த்தா உயர்கல்வி நிலையத்தை தோற்றுவித்த இடம் மும்பை. நிலமடந்தையும் தம் மக்களுக்கு வளம் அளிக்கும் முன்பு விளையாட்டு காட்டுவாள் வேண்டி உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என அன்பு ஆணையிடுகிறாள் என எழுதியவர் யார்? யார் எழுதுனாங்க அப்படின்னா கடிதத்தில் எழுதியிருப்பாங்க. அறிஞர் அண்ணா எழுதியிருப்பார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகத்துளும் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்து வரும். யார் யாரை பாராட்டியிருக்காங்க? பாரதிதாசன் பெரியாரை பாராட்டியிருப்பார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது என்ன? 4000 திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக ஆண்டார் அருளியது. ஸோ நம்ம இப்போ ஒரு 100 கேள்வி வந்து பார்த்துட்டோம். அடுத்து ஒரு மாதிரி தேர்வில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.